இன்றைய பஞ்சாங்கம் கணித்து தந்திருக்கிறார் மதுரை ஜோதிடர் சாய் செல்வம். 9/6/2025 விஸ்வாவசு வருடம் வெள்ளி வைகாசி மாதம் 26ஆம் தேதி திங்கட்கிழமைக்கான பஞ்சாங்கம். நட்சத்திரம் விசாகம் மாலை 3:31 வரை, அடுத்து அனுஷம். திதி வளர்பிறை திரையோதசி காலை 9:36 வரை, அடுத்து சதுர்த்தசி. யோகம் சிவம் மதியம் 1:08 வரை, அடுத்து சித்தம். கரணம் தைதுளை காலை 9:36 வரை, அடுத்து கரசை. சூலம் கிழக்கு, பரிகாரம் தயிர். ராகு காலம் 7:30லேருந்து 9, யமகண்டம் 10:30லேருந்து 12, குளிகை 1:30லேருந்து 3. சுப நேரங்கள் 6:30லேருந்து 7:30, 9:15லேருந்து 10:15, 4:30லேருந்து 5:30, 7:30லேருந்து 8:30. சந்திராஷ்டமம் காலை 8:50 வரை மீனராசிக்காரர்களுக்கு. இதை அடுத்து மேஷ ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்று வைகாசி விசாகம்.